தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலையில் இந்து தேவேந்திர குல சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ உச்சிமாகாளியம்மன், அருள்மிகு ஸ்ரீ அக்னிமாரியம்மன் செல்வ விநாயகர் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு தேவேந்திர குல சமுதாயத்தின் பெரியோர்கள் ஒன்று கூடி முடிவு செய்து கோபுரம் அமைத்து கால் நாட்டி யாகசாலையிட்டு வேத மந்திரங்கள் முழங்க திருக்கோவிலில் இருந்து 131 தீர்த்த குடம் எடுத்து பால் குடம் எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து தீபதூப ஆராதனை நடைபெற்றது. வேத மந்திரங்கள் ஒலிக்க புண்ணிய நீர் கோபுர கலசத்தில் தெளிக்கப்பட்டது. மக்கள் எல்லாம் ஆரவாரத்தில் ஓம் சக்தி பராசக்தி என்ற சப்தங்களை விண்ணை பிளக்க செய்தது. தினமுல்லை செய்திகளுக்காக கழுகுமலை செய்தியாளர் கணபதி பால்மாரி.
ராஜாதிராஜாய பிரசங்கதாகனே நமோ வயம் வைः ஸ்ரவணாதி குர்மஹே
காமாய
காமேஸ்வரோ வைः ஸ்ரவணாததாதோ
குபேராய வைஸ்ரவணாய சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
பார்த்தசாரகே ஆகுர்தேகதரம் தேவி வித்யாம் தேகி மகேஸ்வரி சமஸ்தமகிலாண்டேடி ஏகமே பரமேஸ்வரி சர்வபாதாபசமணம் த்ரைலோக்யகாதிகேஸ்வரி
ஏவமேவ துஜாகாரி மத்பத்தைர்விநாசகோ
சர்வஸ்யாப்தை சர்வஸ்ய வித்தை சர்வமேவ சேனாப்னோதி சர்வம் ஜகதி கற்பூரஜோதிः.
சர்வம் ஜயதி. ஓம் காம் பவஸ்ய தேவ சரணநாதாய நமः. ஓம் காம் சர்வஸ்ய தேவ சரணநாதாய நமः. ஓம் காம் ஈசானாய ஓம் காம் உக்ரஸ்ய தேவ சரணநாதாய நமः.
நாதாய நமः. ஓம் பீமஸ்வதேவஸ்ய கணநாதாய நமः.
ஓம் காம் மகதோர் தேவ சரணநாதாய நமः.
ஓம் காகம் செல்வ மகாகணபதி மூர்த்ததே நமோ நமः.
ஓம் ஹ்ரீம் வாமாஜி நமः.
ஓம் ஹ்ரீம் தட்டாஜே நமः.
ஓம் ஹ்ரீம் ரௌதர்ஜை நமः.
ஓம் ஹ்ரீம் காளி உக்ரி மகாகாளி நமः.
நமः. ஓம் ஹ்ரீம் மகாமாரியம்பிகாயை நானாவிதான
ஓம் மகாமாரி அம்பிகாயை நமோ நமः. தாம்பூலாதிகம் மகாநைவேத்யம் நைவேததாமி.
ஆதமனே புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி மாமாயதனம் வேத.
புஷ்பமோஹ யதேவம் வேத ஆகதனவான் பவதி கௌரீவமானசவிதானதக்ஷத்வேதபதி நமः.
வாத்தியத்தோட சிறப்பாக ஆச்சாரிய விசேஷத்தோடு இரண்டாம் கால யாகசாலை கோபுர கலச ஸ்தாபனமானது கலசங்களுக்கு வர நிகழ்ச்சி கலசத்தையும் கோபுரத்தை கொண்டு ஸ்தாபிக்கிற நிகழ்ச்சி நடைபெறும். அதனால வரிசையா வந்து கற்பூரம் விபூதி வாங்கி செல்லும்படி மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். சாய்ராம். நம பார்வதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.